இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இந்த கடைசியாக என்ன பார்த்தோம்? 194வது வசனம். இப்போ 195லேருந்து பார்க்குறோம். அந்த புது உம்மத்தை அப்பாயின்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு அவங்களுடைய கடமைகள் வந்து ஒவ்வொன்றும் அல்லாஹ் வந்து சொல்லி காமிச்சிட்டு வரான். இப்போ அதில் இந்த புது உம்மத்துடைய அந்த அப்பாயின்மெண்ட் வந்து அல்லாஹ் கொடுத்துட்டு ஒவ்வொரு கடமையாக ஒவ்வொரு பொறுப்பாக எடுத்து சொல்லிகிட்டே வரான். இப்போ அதில் கடைசியாக என்ன சொன்னா அல்லாஹ், தீனை வந்து மேலோங்க வைக்கணும், கலகம் ஒளிந்து தீன் வந்து அல்லாவுக்கே உரித்தாகும் வரை நீங்கள் அவர்களோடு போர் புரியுங்கள். மக்காவை காஃபிர்களோட நீங்கள் என்ன பண்ணணும்? சண்டை போடணும். ஏன்னா அப்போ தான் ஹஜ்ஜுடைய அந்த மர்க்கஸ் யார்கிட்ட இருக்கு? குறைஷிகள்கிட்ட இருக்கு. இப்போ அந்த மர்க்கஸ் கையில் எடுத்தால் தான் ஹஜ்ஜுங்கிற அந்த கடமையை நிறைவேற்ற முடியும். அது இல்லாமல் அரபுல அல்லாவுடைய தீனை வந்து நிலைநாட்டணும் அப்படின்னாலும் அரபுடைய அந்த தலைமை நகரத்தில் அவங்க இருக்கக்கூடாது, அங்கேருந்து அவங்க வெளியேற்றப்படணும். இது வந்து ரசூல் வந்து எந்த ஊருக்கு அனுப்பப்பட்டாலும் எந்த ஒரு குலத்துக்கு அனுப்பப்பட்டாலும் அந்த இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொண்டே ஆகணும். ரசூல் வந்துட்டார் அப்படின்னா ஏற்றுக்கொண்டே ஆகணும். ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து உண்மையை வந்து தெள்ள தெளிவாக ப்ரூஃப் பண்ணிடுவார். அற்புதங்களையும் அவர் நிகழ்த்தி காட்டுவார். நபிமார்களால் அற்புதம் செய்ய முடியாது, ரசூல்கள்னால அற்புதம் செய்ய முடியும். அற்புதங்கள் செஞ்சதுக்கப்புறமும் மறுத்துட்டாங்க அப்படின்னா அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டுரும். இதுக்கு முன்னாடி எல்லா சமுதாயமும் அப்படி தான் அழிக்கப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்ன? குர்ஆன். குர்ஆன் வந்து எப்படி அற்புதம்? அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. குர்ஆன் எப்படி அற்புதம்ட்டு அது வந்து அந்த காலத்து அரபுகளுக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியும், இது மனிதனுடைய பேச்சே கிடையாதுங்கிறது. சரியா? அப்போ அந்த விதத்தில் அவங்களுக்கு உண்மை இதுன்னு தெரிஞ்சு அரபுகளில் பத்ரு போரில் வந்தவன் எல்லாருக்குமே ரசூல்லா இறை தூதருங்கிற சந்தேகம்லாம் கிடையாது, தெள்ள தெளிவாக தெரியும் இறை தூதருன்ட்டு. இப்போ அந்த வகையில் அல்லாஹ் வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுக்க சொல்லி சொன்னான். இப்போ அது தொடர்ச்சி அந்த ஆயத்தை அப்படியே பேசிட்டு வரோம். அதில் வந்து புனித மாதத்தில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும், அவங்க சண்டை போட்டால் நீங்கள் எப்படி சண்டை போடணும், இதெல்லாமே கைடு பண்ணிகிட்டே வரான். இப்போ அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இப்போ போருக்கு போக சொல்லி சொல்லியாச்சு. இப்போ அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தர்மத்தை பற்றி பேசுகிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யுங்கள், மேலும் உங்களுடைய கைகளால் உங்களுக்கு நீங்களே அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தர்மத்தை பற்றி பேசுகிறான். ஏன் தர்மத்தை பற்றி பேசுகிறான்?
ஹஜ்ஜை பற்றி பேசிட்டு வந்தான். ஹஜ்ஜுக்கும் மர்க்கஸ் வேணும், அதுக்காக அவங்கள அங்கேருந்து காலி பண்ணுங்க அப்படிங்கிறான். அடுத்தது போருக்கு வந்து போரை பற்றி பேசிட்டு வரான். போரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் என்ன சொல்கிறான்? தர்மங்கள் செய்யுங்க அப்படிங்கிறான். எதுக்கு தர்மம் பேசுகிறான்? போருக்கு யார் காசு தருவா? குதிரையை வாங்கணும், ஒட்டகத்தில் போய் சண்டை போட முடியாது. வாள் வாங்கணும், வாள் வந்து டெய்லி யூஸுக்கு வீட்டுக்கு தேவை கிடையாது. வாள் மட்டும் இருந்தால் போதுமா? அவன் அடிச்சானா தடுக்கிறது கேடயம் வாங்கணும். மீறி உடம்புல பட்டுச்சுன்னா அதுக்கு கவசம் வாங்கணும். அப்புறம் போக வர்றதுக்கு ஒரு மாதம் போகிறாங்க, 2 மாதம் வர்றாங்க. பத்ருன்னா நமக்கு ஒரு நாள் நினைக்கிறோம், அதெல்லாம் 1.5 2 மாதம் 3 மாதம் ஆயிரும். ஒரு போர் அப்படின்னா குறைந்தபட்சம் நான் சொல்கிறது 3 மாதம் ஒரு 2 மாதம் ஆயிரும். அதிகபட்சம்லாம் வருஷ கணக்காயிரும். பாரசீகத்துக்கு போருக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்களாம் போயிருப்பாங்க, 2020 போயிருப்பாங்க, திரும்ப வர்றதுக்கு 25,000. இப்போ சமீபத்தில் நடந்த போர் 2001 போனாங்க அமெரிக்கா உள்ள, வெளியே போகும்போது 2018. 2001 உள்ளே போனாங்க ஆப்கானுக்கு, வெளியே வரும்போது 2018. லேட்டஸ்ட் டெக்னாலஜிலே அவ்வளோதான் கணக்கு. இருக்கையிலே சீக்கிரமாக பெரிய பெரிய நாடுகளை ஜெயிச்சது சஹாபாக்கள் தான். ஏன்னா அவங்களுடைய அந்த டெடிகேஷன் வந்து யாருனாலையுமே பீட் பண்ண முடியல. அப்போ இந்த இடத்துல இப்போ இதுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுல இன்றைக்கும் உலகத்தில் ஒரு நாட்டுக்கு வந்து பணம் செலவாகுதுன்னா எதில் செலவாகுது? ரோடு போடுறதுக்கோ, ஆஸ்பத்திரி கட்டுவதற்கோ, ஏர்போர்ட்டுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும்பாங்க. எதுக்கு? உள்நாட்டு கட்டமைப்பு, பாலங்கள் போடுறது, ரயில்வே ஸ்டேஷன் போடுறது, இது விமானம் போடுறது, இதெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இதை தாண்டி மெயினாக அதிகமாக செலவாகிறது என்ன? ஒவ்வொரு வருஷம் பட்ஜெட்டு பேப்பரில் தினத்தந்தியில் வரும், அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் பெரும்பான்மையான அமௌண்ட் எதுக்கு ஒதுக்குவாங்க? டிஃபென்ஸுக்கு தான் ஒதுக்குவாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து இப்போ தீபாவளி வந்து பட்டாசு வெடிக்கிறது எப்படி ஒவ்வொரு பட்டாசும் காசோ, ஒவ்வொரு ஏவுகணையும் வந்து 200 கோடி, 100 கோடி, 50 கோடி, ஒரு ஃப்ளைட் விழுந்துச்சுன்னா 500 கோடி. அதனால தான் வந்து போருனால எந்த நாட்டிலையுமே எந்த நாட்டினாலையுமே அது சர்வே பண்ண முடியாது, அவங்களுடைய கெப்பாசிட்டியே இருக்காது. அதனால் இப்போ இன்றைக்கி ரஷ்யா நிற்கிது, உக்ரைன் நிற்கிதுன்னா உக்ரைனுக்கு வந்து 50 நாடுகள் பேக்கப்பில் ஃபண்டு கொடுக்குறாங்க. அமெரிக்கா வந்து பணம் அவ்வளோ கொடுக்குது, அது பின்னாடி நிறைய திருட்டுத்தனம் இருக்குது, அவங்களுடைய லாபங்கள் இருக்குது, சும்மா கொடுக்காது அமெரிக்கா. இப்போ இதெல்லாம் என்னென்னா உலகத்திலேயே உச்சபட்சமாக செலவாகக்கூடியது இராணுவத்துக்கு தான். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின இராணுவத்தில் சம்பளம் இருக்கா? செத்து போன இழப்பீடு இருக்கா? போனவங்க இப்போ இதெல்லாம் இப்போ இராணுவத்துக்கு இங்கே போகிறாங்கல்ல, ஒரு ஆள் செத்துட்டாருன்னா இராணுவத்தில் பணியின் போது செத்துட்டாங்கன்னா 5 கோடி 10 கோடி கிடைக்கும். அன்றைக்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த இழப்பீடு ஏதாவது இருக்கா? ஒரு பேக்கப்பும் கிடையாது. அப்போது அதில் வந்து இதுக்கெல்லாம் வந்து யார் காசு தருவா? வானத்திலேருந்து தங்க பெட்டி இறங்குமா? எதுவும் வராது. அல்லாஹ் வந்து ஆர்வம் ஊட்டுறான், அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்யுங்கள். அது சொல்லிட்டு சொல்கிறான், உங்களுடைய கைகளால் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள்.
இந்த ஆயத்து வந்து பொதுவாக நம்ம இன்னைக்கு தாவாவில் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். என்ன கேள்விப்படுவோம்? சிகரெட்டுக்கு பயன்படுத்துவாங்க இந்த ஆயத்து. உங்களுடைய கைகளால் நீங்களே அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள். சாராயத்துக்கு சொல்லுவோம், உங்களுடைய கைகளால் நீங்களே அழிவை தேடிக்கொள்ளாது, தற்கொலை பண்ணிக்காதீங்க, உங்கள் கையால் நீங்களே செத்துறாதீங்க, நீங்களே உங்களை சாகடிச்சிடாதீங்க அப்படிங்கிற இது சொல்லி இந்த ஆயத்தை எடுத்து காமிச்சு அதை மேட்ச் பண்ணுவாங்க. உண்மையிலே இந்த ஆயத்து அதுக்கும் மேட்ச் ஆகும். உண்மையிலே இந்த ஆயத்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்கு இந்த டைமில் எந்த டைமில் இது இறங்குது அப்படின்னா, சஹாபாக்கள் வந்து மக்கா வெற்றி முடிஞ்சிரு. மக்கா வெற்றி முடிஞ்சதுக்கப்புறம் அபூ அய்யூப் அல் அன்சாரி, இவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தன்னுடைய வீட்டை கொடுத்தவங்க. ரசூல்லா வரும்போது அவர் வீட்டில் தான் அல்லாஹ் தங்க சொல்லி அவருக்கு அல்லாஹ் வந்து அல்லாஹ் உத்தரவு போடுறான் ரசூல்லா. இப்போ அல்லாஹ் செலக்ட் பண்ண ஒருத்தர், அவர் 10 வருஷம் கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக உயிர் கீர் எல்லாமே அந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு பண்ணி எல்லாம் செலவு பண்ணிட்டாங்க. செலவு பண்ணிட்டு 10 வருஷம் ஆயிருச்சு. இப்போ இஸ்லாம் வந்து டெவலப் ஆயிருச்சு, நல்லா செல்வம் வந்து கனிமத்து பல வகையிலேருந்து வருது, ஃபுல்லாக செட்டில் ஆயிருச்சு. செட்டில் ஆகும்போது அவங்க 2 பேர், அவரும் இன்னொரு சஹாபியும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த 10 வருஷத்தில் வந்து நிறைய வந்து நமக்கு வந்து பிஸ்னஸ் வளரல, நாங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை, இனி வந்து நாம் வந்து என்ன பண்ணணும், விவசாயம்லாம் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஃபேமிலியும் வந்து தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கும்போது அல்லாஹ் வந்து இந்த வசனத்தை இறக்குறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, என்ன பேச்சு வந்து இப்படி பேசுகிறீங்க, ஃபஸ்ட்லேருந்து செலவு பண்ணுங்கங்கிறான். எப்படி செலவு பண்ணி 10 வருஷமாக அவ்வளோ இழப்புகள் கொடுத்தாச்சு, மறுபடியும் செலவு ஸ்டார்ட் பண்ணுங்கங்கிறான். உங்கள் கைகளால் நீங்களே அழிவு தேடிக்காதீங்க, அது செலவு பண்ணாமல் இருக்கிறது. அல்லாஹ் இந்த அழிவுன்னு எதை சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணாமல் நம்ம கையை வந்து இது பண்ணுறோம்ல, கண்ட்ரோல் பண்ணுறோம்ல, அல்லாஹ்வுடைய தீனுக்கு செலவு பண்ணுறது கையிலேருந்து போகுது, லாஸ் ஆகுது, இதனால் வந்து நம்ம வளர்ச்சி தடைப்படுது. அல்லாஹ்வுடைய பாதையில் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்? வளர்ச்சி நின்று போயிடும். ஏதோ மனுஷன் இருக்கிறது ஒரு டைம் இருக்கும், அந்த டைம் ஏதோ ஒரு பக்கம் தான் நீ ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். இந்த பக்கம் போனால் நீ டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் ஆகலாம். இந்த பக்கம் போனால் ஒன்றும் ஆக முடியாது, அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கணும். மினிமம் லெவலில் உன் வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது வரும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? இது வந்து அழிவும். இவன் ஒரு என்ன சொல்லுவான்? இப்போ சஹாபாக்களை பற்றி இன்றைக்கி பார்த்துருந்தா நாம் என்ன சொல்லியிருப்போம்? வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறாங்க, தண்டமாக கிடக்குறாங்க. திண்ணை தோழர்களை பார்த்து என்ன சொல்லியிருப்போம்? இவங்கெல்லாம் உருப்படாதவங்க, பொழப்பு இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, ரசூல்லா என்ன பேசுகிறாங்கன்ட்டு, ஏன் அது நைட் வந்து எழுதி வச்சா ஆகாதான், பொழைக்க தெரியாதவங்க. அபூபக்கர் என்ன சொல்லுவோம்? உமர் என்ன சொல்லுவோம்? அழிவை தேடிக்கொண்டவர்கள், பொழைக்க தெரியாத மனுஷன் நமக்கு நம்ம இதில் ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி நம்ம சொல்லுவோம். அல்லாஹ் என்ன, அல்லாஹ் அழிவை எதுன்னு சொல்கிறான்? துனியாவில் நீ சம்பாரிச்சுட்டு டாப்பில் டாப்பில் போயிட்டே இருக்கல்ல, இது அழிவுங்கிறான். உங்கள் கைகளாலே அழிவு தேடிக்கொள்ளாங்க. சம்பாரிச்சுட்டே அப்படியே போறீங்களா? உங்களுக்கு வேற டார்கெட்டே இல்லையா? உங்களுக்கு வேற லட்சியமே கிடையாதா? என்னை எப்படி திருப்திப்படுத்தணும், என்னுடைய கடமைகள் என்ன, அல்லாஹ்வுடைய தீனுக்கு யார் பாடுபடணும், யார் பாடப்பட, உங்களுக்கு அதில் பற்றி ஒரு கேரும் இல்லையா?
அப்போ நீங்கள் அழிஞ்சிங்க. அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் கையால் நீங்கள் அழிவு தேடிட்டீங்க. இப்போ இது நம்ம கையால் தானே தேடுறோம், நம்ம தானே போய் அட்மிஷன் என்ட்ரன்ஸ் இது கொடுக்குறோம், நம்ம தானே இன்டர்வியூக்கு இது பண்ணுறோம், நம்ம ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறோம், நம்ம தான் போய் காலேஜில் சேர்றோம், நம்ம தான் போய் டிகிரி வாங்குகிறோம், நம்ம தான் இதெல்லாம் போடுறோம். இப்போ இது நம்ம கைகளாலே நாம் என்ன பண்ணுறது? அதுக்குன்னு படிக்கக்கூடாதா இருக்குன்னு இல்லை, பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். அல்லாஹ்வுடைய தீனுக்கு நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ணோம், எவ்வளோ பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு அறிவு அல்லாஹ் கொடுத்தது வந்து நம்ம வந்து மிக சிறந்த டாக்டர் ஆகிறதுக்கோ இன்ஜினியர் ஆகிறதுக்கோ அல்லாஹ் கொடுத்ததில்லை. அல்லாஹ்வுடைய தீனுக்கு நம்முடைய அறிவை வந்து பயன்படுத்தணும். இஸ்ரார் அஹமது இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணாங்க, அவர்லாம் மிகப்பெரிய டாக்டர். அவர் என்ன பண்ணார், இங்கே இந்த மாதிரி லட்சம் டாக்டர் இருக்கான், இதுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு 1008 பேர் இருக்கான். ஆனால் எல்லாருக்கும் குரானுடைய அந்த ஸ்கில் வராது. குரானை வந்து அதை எடுத்து பேசி அது பண்ணுறோம். அது நமக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், நம்மகிட்ட என்ன திறமை இருக்குது, அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம எந்த திறமையும் நம்மளால் பயன்படுத்த முடியும் பார்த்து நம்ம பயன்படுத்தணும். இதுதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வழியில் செலவு செய்யுங்கள். எதை செலவு பண்ணுறது? வெறும் காசு இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய ஸ்கில்லு, நம்முடைய உடல் உழைப்பு, நம்முடைய நேரம், நம்முடைய குழந்தைகள், இது எல்லாத்தையுமே அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணணும். இல்லைன்னா, ஏன்னா இது பண்ணலைன்னா அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்காது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், என்ன சொல்கிறான் அதில், இஹ்சான் எனும் வழிமுறையை கடைபிடியுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சின்களை நேசிக்கிறான். இப்போ இந்த தர்மம் பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. இது வந்து அல்லாஹ் வந்து ஒரு இப்போ இங்கே ரசூலாக இருந்தாங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்ட்டு. இப்போ இந்த பேலன்ஸுன்னு நான் சொன்னேன்ல, அது எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, இதுக்கு அல்லாஹ் இதை சொல்கிறான். என்ன சொல்கிறான், எஹசான் எனும் வழிமுறையை கடைபிடிங்க. எஹசான்னா என்ன அப்படின்னா சின்சியாரிட்டி. அந்த பேலன்ஸ் பண்ணுறதுல சின்சியாரிட்டி இருக்கணும். உன்னால் இதுக்கு மேலே அல்லாஹ்வுடைய பாதையில் இவ்வளோதான் தர முடியுங்கிற அந்த எட்ஜில் கொண்டாந்து நீ நிப்பாட்டிடணும். அது வந்து அல்லாஹ் வந்து எஹசானுங்கிறது என்ன, ரசூல்லா வந்து இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். இது எஹசானுங்கிறது இஸ்லாத்தில் 3 லெவல் இருக்குது. நம்பர் 1 முஸ்லீம், அல்லாஹ் சொல்கிறத செய்வான், அவ்வளோதான். விரும்பி செய்கிறானா, விரும்பாமல் செய்கிறானா, நம்பி செய்கிறானா, நம்பாமல் செய்கிறானா, அவங்ககிட்ட அந்த 4 ரக்காத்துனா 4 ரக்காத் தொழுது இருப்பான். 30 நம்பர்னா 30 நம்பர் நோன்பு இருக்கும். ஒரு தவாஃப்னா 7 தவாஃப்னா 7 ரவுண்டு சுற்றி இருப்பான். இவன் வந்து முஸ்லீம். அடுத்த லெவல் வந்து மூமின், நம்பி உண்மையாக நம்பி அவன் அந்த லெவலில் செஞ்சுருப்பான். எல்லாமே அல்லாவும் நம்பி இருப்பான், தூய்மையாக நம்பி இருப்பான், சொர்க்கத்தை எதிர்பார்த்து நம்பி இருப்பான். இதெல்லாம் நம்பி செய்கிறவன் இவன் வந்து மூமின். இதுக்கும் அடுத்த லெவல் வந்து முஹசின். இவன் யார் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறதும் செய்வான், சொல்லாததும் செய்வான். இவன் வந்து என்ன பண்ணுவான்னா அந்த சுச்சுவேஷனை வந்து அனலைஸ், வாய்ப்பு பார்த்துட்டே இருப்பான். அல்லாவுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து தேடிக்கிட்டு இருப்பான். சொன்னதை செஞ்சுட்டு நம்ம சொல்கிறத பாரமாக நினைக்கிறவன் முஸ்லீமு, சொன்னதை செஞ்சுட்டு சொன்னதான் செஞ்சேன் அப்படிங்கிறவன் மூமின்னு, சொன்னதுக்கு மேலே செய்கிறவன் யார்? மோசின். மோசினா இருங்க. அதான் அல்லாவுக்கு வந்து மோசின்கள் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கெல்லாம் குரானில் மொஹசின்கள்னு வராங்களோ இவங்க தான் டாப் கிரேட். சஹாபாக்கள் எல்லாருமே, மக்கால இருக்கக்கூடிய முஹாஜிர்கள் எல்லாருமே என்னவா இருப்பாங்க? மொஹசினாக இருப்பாங்க.
உதாரணத்துக்கு அபூ தல்ஹா தெரியுமில்ல, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலவு பண்ணாத வரைக்கும் நீங்கள் வந்து நன்மை அடைந்து கொள்ள மாட்டீர்கள்னு ரொம்ப பிடிச்ச அந்த பைருவாங்கிற அந்த தோட்டத்தை வந்து வந்து தர்மம் பண்ணுவேன். இதெல்லாம் என்னது? எஹசான் லெவல். அது வீட்டில் பணம் அதிகமாக தேவைப்படுதுன்னு அபூபக்கர் என்ன பண்ணுவார்? வீட்டில் எதுவுமே வைக்காமல் கொண்டு வந்து கொடுத்துருவார். இதுதான் வந்து மோசின். அடிமைகளை விடுதலை பண்ணணுன்ட்டு பெருசாக ஒன்றும் இது இல்லை. ஆனால் ஊரில் இருக்கிற எல்லா அடிமையும் விடுதலை பண்ணவர் யார்? அபூபக்கர். நமக்கு பிலால் மட்டும்தான் தெரியும். ஆனால் அபூபக்கருடைய லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. அப்போ அதில் எல்லாம் என்ன சொல்கிறான்? மோசின்னு நான் மோசின்னா என்ன அப்படி, இஹ்சான்னா என்ன அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க ரசூல்லாட்ட, ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, ஹெசான்னா என்னன்ட்டு. இதை பற்றி கூட நான் ஃபுல்லாக பயான் போட்டிருப்பேன். நான் அதில் ஹெசான் போர்ஷன் வந்து பெருசாக அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அதில் வந்து ரசூலா என்ன சொல்லுவாங்கன்னா, எஹசான்னா என்னங்கிறதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, ரசூலா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அதோடைய லோயஸ்ட் லெவல் என்ன அப்படி, ஹையஸ்ட் லெவல் என்னன்னா, அல்லாவை நீ பார்ப்பது போன்று நடந்து கொள்வது. அல்லாஹ் நீ வந்து அல்லாவை ஃபீல் பண்ணுற அளவுக்கு நீ நடந்துக்கணும். உன்னுடைய அந்த பூமியில் வந்து உன்னுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். தொழுவும் போது அந்த மாதிரி தொழுவணும். தொழுவும் போது பார்த்தீங்கன்னா நீ அல்லாவை பார்க்குறங்கிற அந்த ஃபீலிங் இருக்கணும். இது வந்து டாப் லெவலில். இதோடைய ஸ்டார்டிங் லெவல் எதுன்னா, அல்லாஹ் உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்கிறது எஹசானுடைய ஸ்டார்டிங் லெவல். நீ தொழுகையில் இருக்கிற அல்லாஹ் என்னை நோட் பண்ணுறான் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கோட நடந்துக்கிறது. இது தொழுகையில் ரசூல்லா சொன்ன மெஷர்மெண்ட். இது எல்லா இடத்துலையுமே ஃபிட் பண்ணும். நான் இப்போ என்னுடைய நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்கிறேன், இப்போ என்னை அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், இது பண்ணி இப்போ நான் அல்லாஹ் என்னை பார்த்தானா என்ன நினைப்பான்? இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்கிறானே, இப்படி வெட்டியாக சுற்றிட்டு இருக்கிறானே, இப்படி சும்மா தண்டமாக உட்காந்துட்டு இருக்கிறானே அப்படிங்கிற அந்த நினப்பு நமக்கு மைண்டில் வரும்போது நமக்கு வந்து அது நம்ம அதுக்கு நம்ம என்ன, நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? இப்போ நம்ம முதலாளி ஒருத்தர் நமக்கு சம்பளம் கொடுக்குறாரு, வேலை செய்ய சொல்லியிருக்கிறாரு. வேலை செய்ய இப்போ என்ன இந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்க சொன்னார். நீ துணியெல்லாம் மடித்து வச்ச, கொஞ்ச நேரம் மடித்து வச்சு முதலாளி போயிட்டார். போயிட்டு 2 மணிக்கு வரேன்னாரு. இப்போ போயிட்டு வரும்போது நீ என்ன பண்ண? ஆயா வச்சுட்டு அவர் தான் 2 மணிக்கு வருவார்ல அப்படின்ட்டு. அவர் திரும்பி வர்றாரு. வந்துட்டு பார்க்குறாரு. பார்க்கும்போது நீ உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும்? படபடன்னு எந்திரிச்சு மறுபடியும் உன்னுடைய இதெல்லாமே சரி பண்ணி அவர் முன்னாடி உன் சின்சியாரிட்டியை ப்ரூவ் பண்ணும். இதெல்லாம் என்ன சொல்கிறான்னா, என் சின்சியாரிட்டி எனக்கு ப்ரூஃப் பண்ணுங்க, என்ன அல்லாவுடைய பாதையில் செலவு பண்ணுறதுல முஹசினாக நடந்துக்குங்க. இப்போ ஒரு அல்லாவுடைய பாதையில் ஒரு பணம் தேவைப்படுது, அது சுச்சுவேஷனை டிமாண்ட் பொறுத்து, நான் எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லலை, அது சுச்சுவேஷன் டிமாண்ட் பொறுத்து அந்த அந்த சூழ்நிலையை வந்து டிசைட் பண்ணும். அதில் நம்ம சூழ்நிலை என்ன, அவங்க சூழ்நிலை இல்லைன்ட்டு. அப்போ நம்ம எவ்வளோ எடுத்து வச்சோம், எவ்வளோ கொடுக்குறோங்கிறது அல்லாஹ் பார்த்தானா சந்தோஷப்படுவாங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அந்த அளவுக்கு பண்ணோமா இல்லையா நமக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ அதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், எந்த ஒரு கேட்டகரி, எந்த ஒரு ஒர்க்கு அல்லாஹ்வுடைய ஒர்க்கு செஞ்சாலும் முழுமையான டெடிகேஷன்ஸ் இருக்கணும்.
அதில் சலுப்பு இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, நடிப்பு இருக்கக்கூடாது, சோர்வு இருக்கக்கூடாது. சந்தோஷமாக செய்யணும், மனசோட செய்யணும். அதனால் வந்து அது புலம்பக்கூடாது. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாசம் பண்ணிக்காதீங்க. நல்லா சொல்கிறான், செய்யும்போது இப்படி பண்ணாதீங்க, செஞ்சுட்டு நாசம் பண்ணாதீங்க. இது வேற. இந்த ப்ரோக்ராம் வருதா, பயான் வருதா, அது கொஞ்சம் வேலையா, இது சலிச்சுக்கிட்டு செய்கிறது. இவன் வேற வச்சுட்டாங்க, இன்னைக்கு வேற எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு வேற, அது ஏதோ ஒரு நாள் வச்சு தான் ஆகணும். டைம் ஃபிக்ஸ் பண்ணுறத சுச்சுவேஷன் டிபெண்ட் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். அதில் அந்த டைமில் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அது மாற்றிக்கணும். அது அந்த நேரத்தில் நம்ம வேறு ஏதாவது வந்துச்சுன்னா கூட நம்ம ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய தீனுக்கு தான் கொடுக்கணும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது வந்து பெஸ்ட் எஃபர்ட் கொடுங்க. அப்போ பணம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கலன்னா கூட சுச்சுவேஷன் இவங்களே கணக்கு போட்டுக்குவாங்க சஹாபாக்கள். எங்கே போகிறோம், பத்ருக்கு போகிறோம், பத்ருக்கு போகிறோம் அப்படின்னா 300 பேர் போகிறோம். அப்போ 300 பேருக்கு இவ்வளோ செலவாகும், இங்கே ரசூல்லா பாக்கெட்டில் இவ்வளோ காசு தான் இருக்குது, எல்லாம் அவங்களே கணக்கு போட்டுக்குவாங்க. பாக்கெட்டில் இவ்வளோ பேர் கணக்கிட்டு இருக்குது, போயிட்டு 20 நாள் ஒரு மாதம் கணக்கு போட்டால் கூட எப்படியும் ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்படும். ஜமாத் பயணம் ஒரு 5000 ரூபா தான் இருக்குது, அப்போது தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கணும். அப்போ அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் அவங்ககிட்ட வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து எஹசான் நடந்துக்கணுன்னாங்க. இது அந்த இதில் தான் வந்து என்னாச்சு, ரோமாபுரியும் பாரசீகமும் வந்து சம்பளத்துக்கு வேலை செஞ்சவங்க. அவங்க சம்பளம் உயிர் கொடுத்து வேலை செய்யணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. அவங்க உயிர் கொடுப்பாங்களா? உயிர் கொடுத்து ஷஹீதாகணுன்ட்டு அவங்கெல்லாம் வந்தாங்க. சம்பளம் வாங்கணும். நம்ம இன்னைக்கு சூப்பராக 4 பேரை அடித்தோம்னா நைட்டு போய் கிஸ்ராட்ட சொன்னோன்னா நீ 4 பேரை அடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சம்பளம் 10,000 ரூபா சேர்த்து கொடுப்பான். ஆனால் இவங்களுடைய நிலைமை என்ன, எடுத்துட்டு வந்தால் பேர்ச்சம்பளம், சம்பளம் கிடையாது. அந்த டெடிகேஷன்னால அவங்க இது பண்ணாங்க.